அனைவருக்கும் வணக்கம். அதிமுகவுக்கும் தவெகவுக்கும் கொலாச்சண்டை தொடங்கி இருக்கு. நேற்றைய தினம் தவெகவின் செயல் வீரர்கள் கூட்டத்துல அதிமுகவை பார்த்து ஊழல் சக்தின்னு சொன்னதுனால அதிமுக IT wing கோவப்பட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா, பனையூர் பண்ணையாருன்னு ஆரம்பிச்சு யாரடா பார்த்து ஊழல் சக்தின்னு சொல்ற, நீ தாண்டா பிளாக்ல டிக்கெட் விற்கிற, வரி மோசடி செஞ்சு ஃபைன் கட்டின நீ தாண்டா ஒரு ஊழல்வாதி, கரூர்ல 41 பேர் செத்ததுக்கு நீயும் ஒரு காரணம் தாண்டா அப்படின்னு எழுத ஆரம்பிக்கிறதும், அதுக்கு பதிலாக தவெகவோட IT wing என்ன பண்றாங்கன்னா, அடிமை எடப்பாடி பழனிசாமின்னு தலைப்பு வச்சு சசிகலா அம்மா காலில் போய் உளுந்து தானே இந்த பதவியை வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் எழுத ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு பதிலாக அதிமுக என்ன எழுதுறாங்கன்னா, நீ மட்டும் யாரு, அடிமை எடப்பாடி பழனிசாமினா அந்த பழனிசாமி காலில் விழுந்த விஜயும் ஒரு அடிமை தானே, மாஸ்டர் படம் ரிலீஸ் ஆகாம பிரச்சனை ஆனப்ப எங்க எடப்பாடியை பார்த்து காலில் விழுந்து கும்பிட்டுட்டு போனான் தான் விஜய். அது மட்டுமா, தலைவா படம் வந்தப்ப அந்த படம் ரிலீஸ் ஆகாதப்ப இப்படி கையை கட்டிட்டு எங்க அம்மா கிட்ட நின்னானே விஜய் தான் ஒரு அடிமை அப்படின்னு மாறி மாறி ஒருத்தரை ஒருத்தர் அவங்கவுங்க நடந்ததெல்லாம் உண்மையை சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. முக்கியமா பார்த்தோம்னா செப்டம்பர் 27, 2025 கரூர்ல நடந்த 41 பேர் உயிரிழப்பு. இந்த உயிரிழப்பு சம்பவத்தை பொறுத்த அளவுக்கு பார்த்தோம்னா ஆரம்ப கட்டத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரே நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கட்சின்னா அது நாம் தமிழர் கட்சி தான். முக்கியமா சொல்லணும்னா அண்ணன் சாட்டை துரைமுருகன், இடும்பவனம் கார்த்தி அன்னையில இருந்து இன்னைய வரைக்கும் ஒரே கருத்தை தான் பேசிட்டு வராங்க. முதல் குற்றவாளி விஜய், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா அந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகாக வாண்டடா போய் முட்டு கொடுக்கிறது, விஜய் எப்படியாவது கூட்டணிக்கு வந்துருவாருன்ட்டு அரசு தான் பொறுப்பேற்க வேண்டும். காவல்துறையும் உளவுத்துறையும் சதி செய்து விட்டது, அரசு கோட்டை விட்டு விட்டது. உளவுத்துறை கண்டிப்பா சொல்லியிருப்பாங்க, இங்க எவ்வளவு கூட்டம் வரும்னு தெரியாது, அவர் எவ்வளவு பெரிய உச்ச நடிகர், அவரை பார்க்க எத்தனை பேர் வருவாங்க, அரசு தான் எல்லாம் பண்ணியிருக்கணும், நீங்க தான் மரத்து மேல ஏறாம தடுத்திருக்கணும், எல்லாம் நீங்க தான் பண்ணியிருக்கணும் பண்ணியிருக்கணும் பண்ணியிருக்கணும்னு சொல்லி முழுக்க முழுக்க திமுகவை மட்டுமே எதிர்த்துக்கிட்டு இருந்து தவெக விஜய காப்பாத்துறதுக்கு நல்லா விஜய்க்கு முட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுல ஒரு அரசியல் காரணம் இருக்கு, கூட்டணிக்கு வருவாங்க அப்படிங்கிறதுனால. இப்ப கூட்டணி இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீங்களும் ஒரு காரணம் தான் கரூர் பிரச்சனைக்கு அப்படின்னு அதிமுக சொல்றதுங்கிறது வெக்கமா இருக்கா இல்லையா உங்களுக்குலாம்? சரி, ஒரு பக்கம் இது அரசியல்ல கூட சாதாரணம்பா, இன்னைக்கு அடிச்சுப்பாங்க நாளைக்கு சேர்ந்துப்பாங்க, அரசியல் இதெல்லாம் சாதாரணம் அப்படின்னு ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, இன்னொரு பக்கம் அதிமுகவா இவன் தவெகவா அப்படின்னு தெரியாது, இவன் அதிமுகவா தாவேக்காவான்னு தெரியாது, ரெண்டு பேத்துக்கும் சப்போர்ட்டா எழுதிக்கிட்டே இருப்பான். டிபியில பாத்தீங்கன்னா விஜய் போட்டோ வச்சிருப்பான், எழுதுறது பூரா பாத்தீங்கன்னா அதிமுக சம்பந்தப்பட்டதா எழுதிக்கிட்டு இருப்பான். இவன் வந்து ரெண்டு பக்கமும் வாங்கி தின்னு பயலுக, வாயில் அசிங்கமா வருது வேணாம், ரெண்டு பக்கமும் காசை வாங்கிக்கிட்டு ஒரு ஆப்ஷன் வச்சுக்கிட்டே இருப்பானுங்க. ஏடிஎம்கே டிவிகே, இங்க ஏதாவது பிரச்சனை ஆனா இங்க போயிடலாம், ஆப்ஷன் இருக்கும், இங்க ஏதாவது ஆச்சுன்னா இங்க வந்துடலாம், அப்படி நடுநிலையா அப்படியே சென்டராகவே பிளே பண்ணிக்கிட்டு நல்லா வருமானம் பார்த்துக்கிட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கலாம் ஒரு அப்படின்னு ஒரு கும்பல் இருக்கு. இந்த கட்சி தாண்டா நானு, இந்த கட்சிக்கு தான் என்னோட ஓட்டு அப்படின்னு ஒருபோதும் அறிவிக்கவும் மாட்டானுங்க, சொல்லவும் மாட்டானுங்க. என்னமோ கள்ள தொடர்புல இருக்கிற மாதிரி மறைமுகமாவே இருப்பானுங்க. அந்த கூட்டம் வந்து இப்ப எக்ஸ்ப்ளோஸ், அதாவது வந்து வெளிப்பட்டு போயிடுச்சு.
காலையில இருந்து வாயை மூடிக்கிட்டு இருக்கானுங்க. தவெகவும் அதிமுகவும் ஐடிவிங்களை மோதிக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். இந்த நடுநிலையாளர்கள் இவங்க அப்படியே அமைதியா வாயை மூடிக்கிட்டு பொத்திக்கிட்டு இருக்கானுங்க. ஏண்டா சோத்ததான் நீங்க? சரி ஓகே, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். மன்ன சவுக்கு சங்கர் இருக்கார் இல்லையா, அவரும் வந்து பாத்தீங்கன்னா அதிமுகவான்னு தெரியாது, தாவேக்காவான்னு தெரியாது. அந்த ஸ்பாட் இன்ன டேட்ல கரண்ட்ல யாரு பேமெண்ட் தராங்களோ அவங்களுக்கு ஆதரவா பேசுவாரு. அந்த ஒரு மன வலிமை வந்து இந்த நபர்கள்ட்ட இல்லை அப்படிங்கிறது தான் நான் பாக்குறேன். காலையில இருந்து வாயை திறக்காம மௌனமா இருக்கீங்க பத்தி, ஏன்னா மௌன விரதமா இருக்கீங்க, எலெக்ஷன் நெருங்கிட்டு இருக்கு. டெய்லி ட்விட்டர்ல அரை மணி நேரத்துக்கு ஒரு ட்வீட் போடக்கூடிய நீங்க காலையில இருந்து பாக்குறேன், காலையில இருந்து நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், ஒரு பதிவு கூட போடல. எங்க போயிட்டீங்க? இப்ப வாங்க ப்ரோ, வாங்க ப்ரோ, அரசு தான் பொறுப்பேற்க வேண்டும். எடப்பாடி பழனிசாமியே சொல்லிட்டாரு, திமுக தான் அதுக்கு காரணம், திமுக சதி செஞ்சிருச்சு, வாங்க இப்ப திமுக தப்பு இல்ல, விஜய் தான் காரணம்னு அதிமுகவுடைய அபிஷியல் ஐடிவி சொல்லியிருக்காங்க. எங்க ப்ரோ போயிட்டீங்க? இதுல நாம் தமிழர் கட்சியோட நிலைப்பாடு என்னன்னு தெரியுதா? அன்னையில இருந்து இன்னை வரைக்கும் ஒரே நிலைப்பாடு. இப்ப அதிமுக பக்கமும் போகாம இந்த பக்கமும் போகாம ரெண்டுக்கும் நடுவுல நின்று லாரியில அடிபட்டு செத்து போயிட்டீங்க ஒரு கும்பல். என்ன பண்றதுன்னு தெரியாம காலையில இருந்து முழிச்சுக்கிட்டு இருக்கீங்க. சரியான பாயிண்ட் தேடிக்கிட்டு இருக்காங்க. தேடி எடுத்து முடிச்சுட்டு நம்மளே அசந்து, நம்ம ஒரு கேள்வி கேட்டா நம்மளே அசந்து போற மாதிரி ஒரு பதில் சொல்லுவானுங்க. அந்த பதிலுக்காக இப்ப உட்கார்ந்துருக்கானுங்க, போடுவானுங்க பாருங்க வீடியோ. அந்த மாதிரி அசிங்கப்பட்டாங்க ஆட்டோக்காரன் அப்படி உட்கார்ந்துருக்கானுங்க, மூளையில முடங்கி போய் உட்கார்ந்துருக்கானுங்க இந்த கும்பல். இதுலதான் நம்ம சொல்றோம், ஒரு கருத்தை எடுத்துட்டோம்னா அந்த கருத்துல எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்கு, நியாயம் யாரு பக்கம் இருக்கு, தப்பு யாரு பக்கம் இருக்கு அப்படிங்கிறத பார்த்து தெளிவா ஒரு ஸ்டாண்டர்ட்ல நிக்கணும். சரி, தப்பான கருத்தையே பேசிட்ட உடனே நான் பேசினது தப்பு தான், நான் யோசிச்சு பார்த்ததுல இந்த பக்கம் தப்பு இல்லை, இந்த பக்கம் தான் தப்பு இருக்கு அப்படின்னு மாத்தி கூட பேசலாம், மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுடலாம். ஆனா இவனுங்களுக்கு தெரியும் எது தப்புன்னு தெரியும், யாரு மேல தப்பு இருக்கு, எவன் 3 மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு நைட்டு 7 மணிக்கு வந்தான், அங்க என்ன நடக்குது, கீழே எல்லாம் உயிர் போயிட்டு இருக்கும் போது இவன் அதுக்கப்புறம் பேச்சை தொடங்குறான், இப்ப யாரு மேல தப்புங்கிறது தெரியும். தெரிஞ்சே முட்டு கொடுக்குறானுங்கன்னா என்ன காரணம்? சீட்டும் நோட்டும் அங்க அதிமுக இருந்து வரும். இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை, கூட்டணி சம்பந்தப்பட்ட உறவு, கள்ள உறவு, அந்த காசு வர்றது இந்த ஐடிவிங்கள இவனுங்க காசு வாங்கிட்டு தான் பேசியிருக்கானுங்கிறது இதுல இருந்து வெளிப்படையா தெரியுதா இல்லையா? இதை சொன்னா நான் ஒன்னும் அதிமுக கிட்ட எல்லாம் காசு வாங்கல, நான் திமுக கிட்ட, நீங்க தான் திமுக கிட்ட காசு வாங்கிக்கிட்டு திமுகவுக்கு முட்டு கொடுத்து பேசிக்கிட்டு இருக்கீங்க. இப்ப விஜய் விமர்சிச்சாலே திமுகவுக்கு முட்டு கொடுக்குறோம்னா இப்ப அதிமுகவோட அபிஷியல் IT wing தவெகவை விமர்சிச்சு நீங்களும் ஒரு காரணம் தான் சொல்லியிருக்காங்க. இப்ப அதிமுக ஐடி விங்ல அந்த போட்ட பதிவை போட்ட நபரை திமுகவுக்கு வேலை பார்க்குறாரா? நான் ஒன்னும் காசுலாம் வாங்கல, நான் வந்து சீமானை அடிக்க ஆரம்பிச்சேன்னா அவன் தாங்க மாட்டீங்க, நீங்க எனக்கு மட்டுமே பதில் சொல்லி உங்க காலத்தை ஓட்ட வேண்டியது இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு வாய் தார் விட்டு சுத்த வேண்டியது. தம்பி, நாங்க அடிக்க ஆரம்பிச்சோம்னு வச்சுக்கோ, அது நாம் தமிழர்ல இருந்து தான் பல பேர் இங்க இருந்து போய் அங்க தவெகவுக்கும் அதிமுகவுக்கும் முட்டு கொடுத்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு ஒரு நிலைப்பாட்டுல உறுதியா இல்லாததுனால காலையில இருந்து வாய் திறக்க முடியாம மௌனமா அடங்கி போய் உட்காந்துருக்கீங்க பாரு. இதுதான் வந்து அவமானப்பட்டு போய் உட்காந்துருக்கீங்க பாரு. இதுதான் வந்து நீங்களே ஒரு அயோக்கிய பயலுகங்கிறத நீங்களே இப்ப காட்டிக்கிட்டு மாட்டிக்கிட்டீங்களா? முடிஞ்சு போச்சு. மக்கள்கிட்ட தெரிஞ்சு போச்சா? தெரிஞ்சு போச்சு. எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு இனிமே வெளில வருவ நீ? எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு மக்களே எடப்பாடி சொன்னது சரிதான், விஜயும் ஒரு காரணம் தான் சொல்றா பார்க்கலாம், நீ சொல்றா பார்க்கலாம், சொல்ல திராணி இருக்கா உங்களுக்கு? அப்ப நான் ஒரு அயோக்கியங்கிறது எனக்கே தெரிஞ்சிருக்கு. நான் அயோக்கியத்தனமான வேலையை தான் பாக்குறேன். நியாயத்தின் பக்கம் நிக்காம அயோக்கியம் பக்கம் நிக்கிறதுக்கு காரணம் என்னன்னா இதுதான். புரிஞ்சிருச்சா? இதுக்கு மேல எளிமையா என்னால சொல்ல முடியாது. இவனுங்க முழுக்க முழுக்க வேலை பார்க்கறது பணத்துக்கு தான். அதே மாதிரி விஜய் வந்து ஒரு துரோகிங்கிறத நம்ம எப்ப உணர்ந்தோம்னா, அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட பலமுறை பேச்சுவார்த்தை நடத்தி அண்ணன் அண்ணன் நல்லா பேசிட்டு கடைசியில முதல் மாநாட்டிலே நக்கல் அடிச்சாரு பாருங்க. அப்பயே விஜய் துரோகிங்கிறத நம்ம உணர்ந்து விஜய் விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டோம். அவன் நல்லவன் கிடையாதுங்கிறத நம்ம பேச ஆரம்பிச்சிட்டோம். அதையும் தாண்டி ஒரு கூட்டம் முரட்டுத்தனமா முட்டு கொடுத்து இன்னைக்கு கூட்டணிக்கு கடைசியில வரல. ஐயா எடப்பாடி பழனிசாமி பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த கூட்டத்துல ஒரு 4-5 பேர் வந்து தவெக கொடி ஆட்டுறாங்க, கூட்டணிக்கு பிள்ளையார் சொல்லி போட்டாச்சுங்கிறாரு. அப்படி சொல்லியும் இன்னைக்கு இந்த ஒரு நிலைமைக்கு அதிமுகவே இந்த வாழைப்பழத்தை உரிச்சு எடப்பாடி பழனிசாமி வாயில வச்சு திணிச்சு விட்டு இல்லப்பா போங்கப்பான்னு அனுப்பி விட்டாப்புல. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம எல்லாருமே அந்த துரோகங்கிற விஷயத்துல அண்ணன் சீமான் அவர்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டாரோ அதே அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் விஜயால பாதிக்கப்பட்டிருக்காரு. விஜய வந்து நம்புறதுங்கிறது ராஜபக்சேவை நம்புறதுக்கு சமம். ராஜபக்சேவுடைய பையன் நமல் ராஜபக்சே எல்லாம் இப்ப விஜய்க்கு வந்து வாழ்த்து சொல்லி பதிவு போறாரு. அதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா விஜய் யாருங்கிறது தெரியும். சினிமா கவர்ச்சியில வந்து இன்னைக்கு மக்களை ஏமாத்திக்கிட்டு இது முழுக்க முழுக்க விஜயோடைய வருகை என்பது திமுகவிற்கு வலு சேர்க்கும், திமுகவின் வெற்றி எண்ணிக்கையை அதிகப்படுத்தும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஓட்டை பிரிக்க தான் வராரு. 2021 கமல், 2026 விஜய். யாருக்கு சாதகமாக இருந்தது? 2021 கமலஹாசன் வாங்கிய அந்த 4% வாக்குகள் யாருக்கு சாதகமாக இருந்தது? திமுகவுக்கு சாதகமாக இருந்தது. அதே திமுக இப்ப கமலஹாசன் சேர்ந்துகிட்டாரு. அப்ப யாருடைய பி டீமாக கமலஹாசன் 2021 இருந்தார்? சரி, கேள்வி வருது இல்ல? அதேதான் 2026 இவர்களுக்கு ஒரு மாற்று சக்தி என்கிற பெயரில் வெறுப்பு வாக்குகளை அறுவடை செய்வதற்கு ஒரு புது நபர் தேவைப்படுகிறார் இந்த திமுகவிற்கு. அதனால இவர்களே திட்டமிட்டு இறக்கினாலும் சரி, இல்ல அவங்களா வந்தாலும் சரி, ஆக மொத்தத்துல எங்களுக்கு வெற்றி, எங்களுக்கு நாங்க நினைச்சது நடந்துரும் அப்படிங்கறதுல திமுக நிலையா இருக்கு, உறுதியா இருக்கு அதுல. ஆனா இது புரியாத மங்குனி அரசியல்ல தொடர்ச்சியா இருப்பானுங்க. ஆனாலும் புத்தி இப்படிதான், ஏன் இவங்களுக்கு இப்படி போகுதுன்னு தெரியல. செயல்பாடு, அவன் பேச்சு, அவன் நடவடிக்கை, அவன் வர்றது போறது, இதை பார்த்தா தெரியல அவன் ஏமாத்துறான்னு தெரியல. அவனுக்கு போய் முட்டு கொடுக்குறீங்களடா, நீ தமிழனடா? ராஜபக்சேவோட சொந்தக்கார பயிலுவ தானே நீங்களா?